செகண்ட் ரவுண்டில் ஃபஸ்ட்டு மேட்ச். இந்த மேட்ச் VADAVALAM VS KARAMPAKADU. இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவரு ஒரு பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும்.
விற்பனையாற்றும்
First over first power play போட உமேஷ் வடவாளம் அணியிலிருந்து ஒரு லாஸ்ட்டு உசங்குளம் டோர்னமெண்ட் கொண்டு வந்து எமர்ஜிங் பிளேயர் அவார்டு கூட வாங்கியிருந்தார். ஃபஸ்ட்டு பால்
அவர்களுக்கு நன்றி. ஃபர்ஸ்ட் பால் சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
தெளிவாக அடிச்சிருக்காரு. 4 போகணும்னு நினைக்கிறேன்.
6ஆ 4ஆ 2ஆ 1ஆ?
இப்போ அம்பையர்ஸ் பாலு நல்லா ஸ்டாப். ரீட் பாலு தெளிவாக போட்டிருக்காரு.
வானுயரத்துக்கு பந்து.
கேட்ச். ஃப்ரீ ஹிட் பால்னால விக்கெட் கணக்காகாது.
ஆனால் விக்கெட் இல்லை.
இந்த பால் ஒரு ரன். தேர்டு ஒன்று catch catch wicket. Fourth ball ஸ்ட்ரைக்கில் பாலா. தெளிவாக அடிச்சிருக்காரு. கேப்லாம் நினைக்கிறேன். இல்லை, நல்ல தெளிவாக ஸ்ட்ரைட்டில் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைட் திசையில் அடித்து
விக்கி லாஸ்ட் ஒன்று உமேஷ் டு பாலா. நல்ல பாலுங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து விக்கெட்டாக மாறுமா?
லைன் அண்ட் லென்த்தில் நல்லா போட்டிருக்காருங்க. அம்பேஸ் கால் Not out கொடுத்துருக்காங்க.
இல்லை.
ஒரு first ball Santhosh to Arun. உடம்புலேயே வாங்கியிருக்காருங்க. நல்ல second one Santhosh to Arun. ஸ்லாட்டில் கொடுத்த பந்து தூக்கியிருக்காரு.
சிறந்த முறையில் வானுயரத்துக்கு பந்து நான்காக மாறுமா?
தேக்கிருக்கலாம் நினைக்கிறேன். ஃபீல்டில் இங்கே மிஸ் செய்யப்பட்டு 4 டு அருண்.
4.
இதுவும் ஸ்லாட்டு. நல்ல கேட்சுங்க. சரியான கேட்சாக பிடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
Fourth ball Santhosh to Dinesh. தூக்கி அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் வானுயரத்துக்கு எடுக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
கேட்ச் ஆகுமா? இல்லை,
இல்லை. அங்கிருந்த ஃபீல்டர் தடுத்து
ஆடுகளாம். லாஸ்ட் ஒன்று ஸ்லாட்டில் இருந்த பந்து.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஆக்சுவலி பாலை சேவ் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன்.
இல்லை.
கீப்பர் ரெண்டில் அடிச்சு
அங்கிருந்த தடுப்பாளர் தடுத்து வீசப்பட்ட 2 ரன்கள் மட்டுமே.
VADAVALAM 2 over போட்டு 17 ரன் விட்டு கொடுத்துருக்காங்க. விக்கெட் 2 விக்கெட் எடுத்திருக்காங்க. ஒரு போட வடவாளம் பீர்.
நோ பால். முறையான
ஃபுட்பாலுங்க. நல்ல லைன் லென்த்து, நல்ல பவுன்ஸ்,
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பால். தெளிவாக அடிச்சிருக்காங்க. இங்கே பிரவீன் வர்றாரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா? இல்லை.
கேட்ச் ட்ராப்பு.
அங்கிருந்த ஃபீல்டர் அதை மிஸ் செய்ய 2 ரன்கள்.
ஆக்சுவலி இந்த பால் கையில் தான் வந்துச்சு. Next ball beer to Dinesh. Lovely ball, lovely ball, dot ball.
இது ஒரு சிறந்த
Beer to Bala. Actually இந்த ஓரம் நல்லா தான் போட்டுக்காரேன்னு சொல்லலாம். பெருசு தான் விட்டு கொடுக்காம. குட் பால்.
சிறந்த முறையில் கொண்டு வந்து ஆஃப் சைடில் கட் செய்து 2 ரன்கள்.
3 ஓவர் முடிஞ்சுச்சு.
இத்துடன்
3 ஓவர் முடிஞ்ச நிலையில் ஸ்கோரு 25.
25. இதற்காக
அது ஓவர் போட உமேஷ். அது உமேஷுக்கு இது ரெண்டாவது over. First over power play நல்லா தான் போட்டிருந்தார், 9 ரன் போட்டிருந்தார் நினைக்கிறேன். குட் பால்.
சிறந்த முறையில் ஆப்ஷன் அடிக்கப்பட்ட பந்து 1 ரன்கள் மட்டுமே.
ஸ்லாட்டில் இருந்த பந்து ஒழுங்காக பிக் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டாக மாறுமா?
ஆக்சுவலி விக்கி எப்போவுமே பால் குயிக்காக தான் வருவார். நல்ல த்ரோ,
2 ரன்கள் ஓடும் நிலையில் ஒரு ரன்.
குட் த்ரோங்க. ஏன்னா ஆக்சுவலி எல்லா டோர்னமெண்ட்டுமே இந்த டீமுக்கு பெஸ்ட்டு கொடுக்குறது விக்கி தான். ஃபீல்டிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி. ஸ்ட்ரைட்டுக்கு ஸ்டாண்டர்ட் நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்டுள்ளது.
ஃபீல்டரு கரெக்டாக ஃபீல்டு போய் நல்ல பேக்கப் ஜெயராம்.
நான்காக மாறுமா? இல்லை, 2 ரன்கள்.
2 ரன்.
2 ரன்ஸ்.
ஸ்லாட் இருந்த ball wicket. Best call out. Actually umpire 2 பேரும் சேர்ந்து பேசி not out கொடுத்துருக்காங்க அந்த ball. Next ball Umesh to slot இருந்த பாலு
சிறந்த முறையில் வீசப்பட்டுள்ள பந்து லெக் திசையில் அடிக்க
2 ரன்னாக இருக்கலாம். 2 இந்த பால் 2 run.
2 run.
Santhosh to Sathish. First ball bowled, lovely ball.
சிறந்த முறையில் வீசப்பட்டுள்ள பந்து போல்ட் என்ற
Second ball Santhosh to new batsman பேர் தெரியல. ஸ்லாட்டில் இருந்த பந்து குறுக்க கொடுத்துருக்காருங்க. ஆனால் பால் அந்தளவுக்கு ரைட் பண்ணால் நல்ல ஃபீல்டிங்.
சிறந்த முறையில் வீசப்பட்டுள்ள பந்து லெக் திசையில் அடிக்க நான்காக மாறுமா?
விக்கி யோ கீப்பர் மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காரு.
இல்லை, ஒரு ரன் மற்றும் ஓவர் த்ரோவின் வாயில்
அந்த எண்டு அவுட்னு நினைக்கிறேன். அங்கேயும் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. Next ball Santhosh, lovely பாலுங்க. Dot ball. இந்த பால் ஒரு ரன். ரிவர்ஸ் திருப்பியிருக்காரு பேட்ஸ்மேன்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் வானகரத்துக்கு அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
தூக்கி அடிச்சிருக்காரு. குட் கேட்ச், நல்ல கேட்ச். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் last ball Santhosh to new batsman. Lovely ball, run out.
சிறந்த முறையில் போடப்பட்டுள்ள பந்து
Dot ball, dot ball ஒரு ரன் அவுட்டு.
அங்கு ஒரு ரன்.
5 ஓவர் முடிஞ்சா கரமக்காடு 34 அடிச்சிருக்காங்க. 35 அடித்தா இந்த மேட்சை வடவாளம் வின் பண்ணி ப்ரைஸ் தகுதி பெறலாம்.
இதை அடுத்து ஆட உள்ள அணி வட.
ஃபஸ்ட்டு ஓவர் போட தருண், ஸ்ட்ரைக்கில் பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபஸ்ட் ஓவர் போட Tarun, power play over first over. First over first ball. ஸ்லாட்டில் இருந்த பந்து சொல்லி எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸ் வந்துடலாம். ஒரு ரன். பால் விக்கி டு தருண். குறுக்க கொடுத்துருக்காருங்க. ஆக்சுவலி கேட்ச் இருக்க வாய்ப்பில் 4 போகணும்னு நினைக்கிறேன். 4 பால் தருண் டு விக்கி. ஸ்லாட்டில் இருந்த பந்து ஸ்ட்ரைட்டில் அது நல்லா ஃபீல் பண்ணி இந்த பால் ஒரு ரன், ஒரு விக்கெட். லாஸ்ட் பால் பவர் பிளேயில் கடைசி ஒன்று. தருண் டு பிரவீன். ஸ்ட்ரைட்டில் நேர் நேராக அடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சு பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். பவர் பிளே நல்லாவே பிடிச்சி போட்டிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு பெரிய ஷாட் விக்கி அடித்தாலும் அடுத்த 4 பாலும் பால் ஆஃப் ஹேண்ட் தான் போட்டிருக்காரு தருண். நல்ல
ஓவரா? ஒரு ஓவர்.
ஃபஸ்ட்டு ஓவர் தருண் நல்லாவே போட்டுருக்காங்க. 9 ரனுக்கு போட்டிருக்காரு பவர் பிளே. செகண்ட் ஓவர் போட கௌதம், ஸ்ட்ரைக்கில் பிரவீன். Nice play,
அழகாக ஆஃப் திசையில்
நைஸ் பிளேங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே ஃபீல்டு மிஸ் பண்ணி
ஃபீல்டிங் மிஸ் செய்ய 2 ஓட்டங்கள் மட்டும்.
இந்த பால்
அழகாக அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில்
4 போயிரு நினைக்கிறேன். 4ங்க. நெக்ஸ்ட்டு கௌதம் டு சந்தோஷ்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில் ஃபீல்டிங் மிஸ் செய்ய பவுண்டரி 4.
கேப்புங்க, நல்லா கேப்பு. அது இதுவும் 4 போயின்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு மிஸ் ஃபீல்டு, மிஸ் ஃபீல்ட் பண்ணி next ball Gautham to Santhosh.
அழகாக போடப்பட்ட பந்து லெக் பையில் ஒரு ஓட்டம்.
Leg bye. இந்த பால் லெக் பை மூலம் ஒரு ரன் ஆடிட்டு வர்றாங்க VADAVALAM.
முடிவடைந்த தருவாயில் அணியின் எண்ணிக்கை 24.
18க்கு 11. மூணாவது ஓவர் போட வர்றாரு Tarun. Actually first power play ஒரு நல்லா பிடிச்சி போட்டிருந்தாரு. தருண் டு பிரவீன்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி பவுண்டரி.
தருண் டு பிரவீன். ஸ்லாட்டில் இருந்த பந்து டாஸ் பால் கேப்பில் இந்த பால் வரன். சந்தோஷ் டு தருண். நல்ல ஏக்கரு, நல்ல சேவுங்க சைடில். தருண் வந்து நல்லா போட்டுட்டு இருக்காருங்க பால்.
சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
ஒரு லென்த் அண்ட் லைனில் கரெக்டாக பிடிச்சி போட்டுருக்காரு. பவர் பிளேயுமே அப்படி தான் போட்டுட்டு இருந்தார். இந்த ஓவருமே அப்படி தான் போட்டுட்டு இருக்காருன்னே சொல்லலாம். Ball Tarun to Santhosh. Catch, good catch.
நல்ல கேட்ச், நல்ல ஃபீல்டிங். விக்கெட்
Fourth over போட கணேசன் டு பிரவீன். நான் 4 அடிக்கணும். 12க்கு 4. ஸ்லாட்டில் இருந்த பந்து போல் விக்கெட்.
விக்கெட் போல். நல்ல ஒரு பந்து.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக வடவாளத்துலேருந்து ஜெயராம். ஆக்சுவலி ஆடுகளம் ஓனர்னே தான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாப்புல, வீடியோ எடுத்தாங்க தம்பி அப்படின்னு. Next ball Ganesan to Jayaram. நல்ல ஸ்கூப்புங்க, கீப்பரை விட்டு
நல்ல ஒரு கீப்பிங் திசையில் பவுண்டரி.
ஆக்சுவலி 4 போயிரு நினைக்கிறேன். 4. இந்த 4ஓட VADAVALAM இந்த மேட்ச் வின் பண்ணி ப்ரைஸ் சென்டருக்கு தகுதி பெறாங்க.
தற்போது நடந்த ஆட்டத்தில் VADAVALAM அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
இந்த
எங்களின் அழைப்பை நேற்று வருகை தந்த கரம்பக்காடு அணியினர்.